ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆண்மை குறைவு வெளிப்படையாக ஒவ்வொரு ஆண்களும் சொல்ல பயப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எல்லாத்துக்கும் தேவையான விஷயம். ஏதோ ஒன்று புரியாமல் இது சார்ந்த பாதிப்புகளை நம்ம உள்ளாகிறோம். இதுக்கு இயற்கை வழியில் என்ன தீர்வு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஆண்மை குறைவுக்கு நிரந்தர தீர்வு, அதுலேயும் இயற்கையான தீர்வு என்பது இருக்குங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வெளியில் சொல்கிறக்கே வந்து கூச்சப்படக்கூடிய தயங்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ ஆண்மை குறைவை பற்றி வந்து பார்த்திங்கன்னா போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது தான் மெயினான காரணம் என்றே நம்ம சொல்கிறோங்க. ஒரே வரியில் சொல்ல போகிறதா இருந்தாங்க, பெரும்பாலான ஆண்களுக்கு ஆண்மை குறைவு என்பதே இல்லை. நிறைய பேர் வந்து பாருங்கள், திருமணத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா தன்னால் வந்து திருமண பந்தத்தில் வந்து திருப்திகரமாக ஈடுபட முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பயமே அவங்களுக்கு பெரும்பகுதி. அதுக்கப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் குறி வந்து பார்த்திங்கன்னா எழுச்சி அடையாமல் இருப்பது, ஆண் குறி விரைப்பு அடையாமல் இருப்பது, இல்லை விரைப்புத்தன்மை குறைவாக இருப்பது, அல்லது அதோடைய நீளம் என்பது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை, இது மாதிரி பல்வேறு காரணங்களை முன்னிட்டு ஆண்மை குறைவை வந்து அவங்க முன்வைக்கிறார்கள். உண்மையில் சொல்லப்போனால் ஆணாக பிறந்தவர்கள் ஆண்களுக்கே உரித்தான அனைத்து அம்சங்களும், ஏன்னா ஆண்களுக்கான குணாதிசயங்களோடு இருப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைவு என்பது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இல்லை. இயற்கையினுடைய படைப்பு எல்லாமே நேர்த்தியானது, சிறப்பானது. தகுதியற்ற ஒன்றை எதுவுமே இந்த இயற்கை படைப்பதே இல்லை. அப்போ உங்களை ஆணாக படைத்திருக்கிறது, பெண்ணாக படைத்திருக்கிறது, நம் பிற உயிரினங்களெல்லாம் இந்த பூ உலகில் படைக்கப்பட்டிருப்பதே அதனதன் வாழ்வை சிறப்பாக நடத்தி கொள்வதற்காகத்தான் இல்லைங்களா? அதாவது சிறப்பாக வாழ்வதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது ஒரு ஆண் மகன் மட்டும் ஏன் தன்னை ஒரு தாழ்வு மனப்பான்மையில் தனக்கு ஆண்மை குறைவு அப்படின்னு நினைக்கணும் முதல்ல, சரிங்களா? ஒரு வேளை நீங்கள் ஆண்மை குறைவு இருப்பதாகவே நீங்கள் நினைத்து கொள்வதாக இருந்தாலும் உங்களுக்கான சுய பரிசோதனைக்காக ஒரு 3 விஷயங்களை முன்வைக்கிறோம், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய உடல் உயிர் நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்தணுக்கள் இருக்குது இல்லையா? இந்த விந்தணுக்களுடைய குறைபாடு, எண்ணிக்கை அல்லது உற்பத்தியினுடைய குறைபாடு என்பது இருப்பதாக இருந்தால் நிச்சயமாக இது தாம்பத்தியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இது முதலாவது பாயிண்ட். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விந்தணு உற்பத்தியினுடைய பாதிப்பை ஏற்படுத்தல் முதல் காரணியாக விளங்குவது பார்த்திங்கன்னா உடம்போட ஹீட். ஒவ்வொரு மனிதனுடைய உடல் வெப்பநிலை என்பது ஆளுக்காள் கண்டிப்பாக மாறுபடுங்க. இப்போ அந்த உடல் வெப்பநிலை என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் குறியிலோ அந்த விதைப்பைகளையோ தாக்கிவிடக்கூடாதுங்கிறத விதைப்பைகள் பாருங்கள் உடலை விட்டு பார்த்திங்கன்னா தள்ளியே இருக்கும். ஏன்னா அது ஒரு தனித்த வெப்பநிலையிலேயே வந்து அதை ஃபாலோ பண்ண வேண்டியது. அந்த வெளிப்புற வெப்பநிலையிலையும் உடம்போட டெம்பரேச்சர்லையும் எதுலையுமே அது தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காகவே உடம்பை விட்டு தனித்தே இருக்கிறது இல்லையா? அப்போ விந்தணுக்களை பாதிப்பது அப்படின்னா அதோடைய உற்பத்தியை பாதிக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான வெப்பம். நிறைய பேர் பாருங்கள், விந்து முந்துதல் அப்படின்னாலும் சொல்கிறாங்க இல்லையா? விரைவாக விந்து வெளியேறி விடுகிறது என்று சொன்னாலும் அவர்களுக்கு வந்து உடலில் வெப்பம் மிகுதி என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? இது முதலாவது பாயிண்ட். இப்போ இதுக்கு என்னெல்லாம் தீர்வு அப்படிங்கிற நான் ரெண்டாவது சொல்லிடுறேன். ரைட். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள் பற்றாக்குறைங்க. முதல்ல வந்து பாருங்கள், ஒரு ஆணுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் கல்யாண வயதை நெருங்கி கொண்டிருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள உணவுகளை கொடுப்பாங்க. ஒரு பெண் எப்படி பூப்பெய்திய பெண் அவருக்கு சத்துள்ள உணவுகளெல்லாம் வந்து கொடுத்து அந்த பூப்பெய்திய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக பராமரிக்கிறார்களோ, ஒரு பெண் பிள்ளையை பராமரிப்பதை போலவே பார்த்திங்கன்னா ஆணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி பாருங்கள், பேரே மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது மாதிரி சத்துள்ள உணவுகள் ராகி, கம்பு, இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணவு முறைகளை சத்துள்ள உணவாக கொடுத்து ஒரு மாப்பிள்ளையை வந்து தயார் செய்வது அப்படின்னு ஒரு பேருண்டு. அது ஒரு வழக்கு முறை வைத்திருந்தார்கள். ஒரு ஆணுக்கே உரிய ஆண்மை தன்மையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையாக உணவு முறைகளையெல்லாம் நம்முடைய பண்டைய தமிழர்கள் பின்பற்றி வந்திருந்தார்கள். இன்றைக்கு அதை பற்றின ஒரு புரிதல் என்பது நமக்கு இல்லாமல் போனதுனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அது வழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஏதாவது மருந்தோ மாத்திரையோ இல்லை லேகியமோ சாப்பிட்டாச்சுன்னா அந்த ஆண்மை தன்மையை அதிகரித்து கொள்ள முடியுமா என்று நினைக்கிறோம் இல்லையா? அந்த எண்ணம் தான் தவறானது. ஏன்னா எல்லாமே இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய சந்தைகளில் கடைகளில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே சரியானவை, தரமானவை, பக்க விளைவுகள் இல்லாதவை என்று சொல்ல முடியாத மாதிரி இருக்குது இல்லையா? நாம் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்லேயே வந்து உங்களை சத்துள்ள உணவுகளெல்லாம் சாப்பிட்டு உங்களுடைய ஆண்மையை பெருக்கிக் கொள்ள முடியுமே, அதுக்கு ஏராளமான வழிமுறைகள் இருக்கிறதே ஆச்சுங்களா? அப்போ சத்துக்கள் பற்றாக்குறை என்பது இரண்டாவது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற சுரப்பு இருக்குதுங்க. ஒரு ஆணுக்கான அடையாளம் எதுன்னு கேட்டிங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான். ஆண்களுக்கு மீசை முளைப்பது, குரல் வந்து ஆணுடைய குரல் பெண்ணுடைய குரல் அடையாளப்படுத்துகிறது இல்லையா? அது எல்லாமே ஒரு ஆணுடைய அகண்ட மார்பு, நெஞ்சு பகுதியில் அந்தரங்க பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்களுக்கே உரித்தான இதையெல்லாம் வந்து உருவாக்கி தருவது, தோற்றத்தை உருவாக்குது, வடிவமைப்பை உருவாக்குவது எல்லாமே இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனுங்க. இந்த ஹார்மோனுடைய சுரப்பு எப்போது நின்று விடுகிறதோ அல்லது ரொம்ப குறைந்து விடுகிறதோ ஆணுக்குள் பெண் தன்மை என்பது மாறிவிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்லாம் வராங்க இல்லையா? இப்போ கொஞ்ச நாள் ஆணாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா பெண்களுடைய சாயலில் வந்து நடவடிக்கைகள்லாம் மாறுகிறது. இல்லை பெண்ணாக இருப்பாங்க, திடீர்னு ஆணுடைய இதுக்கெல்லாம் மாறுறாங்க இல்லையா? இது எல்லாத்துக்குமே இந்த ஹார்மோனுடைய சேஞ்சஸ் என்பது ஒரு முக்கியமான காரணங்க. அப்போது இந்த டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை நாம் குறைவாக வைத்திருக்கிறோம். ஒரு வேளை வந்து ஆண்மை குறைவு நினைக்கக்கூடிய நபருக்கு வந்து அது குறைவாக இருக்கிறது என்றால் அதை அதிகரித்து கொள்வதற்கு என்ன வழியோ அதை நாம் செய்துவிட்டால் போதுமானதுங்க. சரிங்களா? அப்போ சுருக்கமாக இந்த மூன்று விஷயங்களுக்கான தீர்வு என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலாவது எதுன்னு சொல்லியிருக்கிறோம், உடலோட வெப்பநிலை, அதிகப்படியான வெப்பநிலை இருக்குதுன்னு வச்சுங்களேன். உங்கள் உடம்பு ஹீட்டாக ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, தக தக தான் கொதிச்சுட்டு இருக்கிற மாதிரி எனக்கே நல்லா தெரியுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா எண்ணெய் குளியல் வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீர்ச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தண்ணீரை நிறைய அருந்துங்கள். நிறையன்னா தேவையான அளவுக்கு அருந்துங்கள். இது எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடலுடைய நீர் சமநிலை, உடம்புடைய குளிர்ச்சித்தன்மை இதெல்லாம் இருக்கும். அதிகமான வெப்பத்துக்கு உடம்பு போகாது, சரிங்களா? அப்போ உயிர் நீர் என்பது இந்த துரிதஸ்கலிதம், விந்து வெளியேறுதல் அப்படின்னாலும் சொல்ல இல்லையா, அது எல்லாத்தையும் தடுப்பதற்கு இந்த உடல் வெப்பநிலையை பராமரிப்பதிலேயே இதெல்லாம் சரியாக வந்துடும். அதுக்கு அடுத்தது சத்துள்ள உணவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி, பூசணி விதைகள், ஓரிதழ் தாமரை, சாதிக்காய் பொடி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சத்துக்களை குறிப்பாக ஆண்மைக்கான சத்துக்களை வீரியப்படுத்துவதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய உணவு முறைகளெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களை வீரியப்படுத்தும், சரிங்களா? அதற்கு அடுத்தது மூன்றாவது என்ன சொன்னால் டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குது இல்லைங்களா? இந்த ஹார்மோனை உற்பத்தி செய்வதற்குமே வந்து பார்த்திங்கன்னா சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தியான முறைகளில் வந்து ஈடுபடுங்கள். தியான முறைகளில் அப்படின்னு சொல்லி சொன்னால் மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தியான முறைகள், நேர்மறையான சிந்தனையை தரக்கூடிய தியான முறைகளில் ஈடுபட்டிங்கன்னா, பொதுவாக பிட்யூட்ரி அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இல்லைங்களா, இங்கே சுரப்பியை தூண்டுனீங்கன்னா அதுதான் டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற ஹார்மோனுக்கும் வந்து இவர் தான் மாஸ்டர் கிளான். அப்போ தியான முறைகளை மனதை நீங்கள் குவிக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா பிட்யூட்ரி தூண்டப்படும். இந்த டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் என்பது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிமுலேஷன் ஆகும். அப்போ எது குறைந்திருக்கிறதோ அதை தூண்டுவதற்கு ஒரு எளிய வழிமுறை இந்த பயிற்சி முறைகள் எல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள். ஆண்மை குறைவை இயற்கையான முறையிலேயே நாம் சரி செய்து கொள்ள முடியும். பயன்படுத்துங்கள், பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.